ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. DinamalarAnmeega நேயர்களுக்கு என் வணக்கங்கள்.
வணக்கம் சாந்தி மேம். நீங்க நிறைய கடவுள் மேல பாடல்கள் இயற்றி பாடியிருக்கீங்க, கேசட்ஸ் வெளியிட்டிருக்கீங்க, விருதுகள் வாங்கியிருக்கீங்க. இந்த இசை அனுபவம் பற்றி சொல்லுங்களேன்.
தெய்வீக ராகம்னு முதல்ல இது பாம்பே சாரதா அவ வந்து என்ன இந்த ஆல்பம்க்கு வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணா. அதில் நிறையா பாட்டு பாடியிருக்கேன். அதுக்கப்புறம் சாஸ்வதம்னு ஒரு ஆல்பம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மாடர்ன் மியூசிக்கோட நம்மளோட இது மாறாமல் ஒன்லி பேக்ரவுண்ட் மியூசிக் ஒண்டி டிஃப்ரெண்ட் அராபிக் மியூசிக், அந்த வெஸ்டர்ன் மியூசிக் அந்த மாதிரி கலந்து அந்த ஒரு ஆல்பம் கொடுத்துருக்கேன். பெரியவா மேலே 2 எக்ஸ்க்ளூசிவாக ஆல்பம் கொடுத்துருக்கேன். குரு தட்சிணான்னு ஒரு ஆல்பம், அதில் எல்லா குருக்கள் அவளை பற்றி கொடுத்துருக்கேன். வி.வி. பிரசன்னா அவர்கள் தான் அது மியூசிக் இமேஜ். நானும் அவரும் சேர்ந்து பாடியிருக்கோம். ரொம்ப நிறையா சாங்ஸ் அதில் ஹிட்டு, வீடியோ சாங்ஸாகவும் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து நெரூர் சுவாமிகள் வந்தபோது ஒரு அனுபவம். நவராத்திரி சமயத்தில் ஒரு பாட்டு நெரூர் சுவாமிகள் சாஸ்தா மேலே நம்ம ஒன்று பாடலாம்னு சொல்லிட்டு நானே உன்னை ஏற்றி போய் பாடி காமிச்சேன். நெரூர் சுவாமிகள் சொன்னார், இந்த 9 நாளும் நீ வந்து 9 பாட்டு பண்ணு அப்படின்னு சொன்னார். சுவாமிஜி எனக்கு சாஸ்தா பற்றி ரொம்ப தெரியாது, நான் எப்படி பாட்டு போடுறதுன்னு. நீ போடுவ, போய் போடு அப்படின்னு சொன்னார். நம்ப மாட்டேன், வெடிகார்த்தால எழுந்துட்டு அந்த ஒரு ஒரு பாட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பாட்டு பாடி அவருக்கு சமர்ப்பணம் பண்ணினேன். அது எப்படி அமைஞ்சதுன்னு என்னால அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அதுக்கு மியூசிக்கும் போட்டு தக்ஷன்கிறவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணா. இந்த நின்னை சரணடைந்தேன் பாட்டு கூட நான் தான் அந்த பாட்டை டியூன் பண்ணியிருக்கேன். மருத பரணி சார் தான் வந்து அதை லிரிக்ஸ் எழுதியிருக்கார் அவ்வளோ அற்புதமாக. அதுக்கு நானே டியூன் பண்ணேன். இந்த எனக்கே இந்த டேலண்ட் எப்படி இருக்குங்கிறத நானே இப்பதான் புரிஞ்சுக்கிறேன். எனக்குள்ள இதெல்லாம் இருக்குங்கிறதே அது கொண்டு வர்றார் கடவுளா பார்த்து ஒரு ஒரு குரு மூலியமா எனக்கு இது வந்து வெளிப்படுறது. அதுதான் அந்த குருக்களை நம்ம வந்து பார்க்கும்போது அந்த சிறப்பு நமக்கு உள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் வெளியில வரும்.
டெய்லி காலையிலேருந்து இரவு வரைக்கும் உங்களோட ரொட்டீன் ஒர்க் என்ன மேம்?
நான் வந்து டெய்லி காலம்பரை வந்து 3, 3:30க்கு எழுந்துட்டுருவேன். பிரம்ம முகூர்த்த டயத்தில் பூஜை பண்ணுறேன். இது வந்து ஒரு 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். மடிசார் கட்டிண்டு மடியாக உணர்த்தி மடிசார் கட்டின்னு தான் பண்ணுறேன்.
காலம்பரை விநாயகர் பூஜை, விநாயகர் மேலே ஒரு 2-3 ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம குலதெய்வம் அவளையும் மனசில் நினச்சின்ட்டு நிறைய ஸ்லோகங்கள் சொல்லுவேன். டெய்லியே வந்து சேஷாத்ரி சுவாமிகள் அஷ்டோத்திரம் பண்ணி குங்கும அர்ச்சனை இல்லை புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணுறேன். வியாழக்கிழமை வந்து மகா பெரிவாள் அஷ்டோத்திரம் படித்து சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணி பண்ணுவேன். டெய்லியே லலிதா சஹஸ்ரநாமம் படித்து துர்கா சப்தசதி அதுவும் பாராயணம் பண்ணுறேன். அப்புறம் மகாபெரிவா படத்தை வச்சு ஒரு 48 சுற்று சுற்றுவேன் டெய்லியே. அப்புறம் இந்த நெரூர் சுவாமிகள் எங்களுக்கு வந்து மந்திர ஜபம் கொடுத்துருக்கார், அதையும் சொல்லுவேன். அதில் ஜபங்கள் இருக்குது, அதையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணி டெய்லியே நெய்வேத்தியம் பெரியவாளுக்கு எல்லாருக்கும் நெய்வேத்தியம் பாயசம், சாதம், பருப்பு அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி காக்காக்கு போடுவோம். ஸோ இது வந்து எனக்கு ஒரு 2 ஹவர் ஆகும். காலம்பரை எழுந்துட்டேன்னா எனக்கு 2 மணி நேரம் பூஜைக்கு ஆறுது. அதுக்கப்புறம் போய் சமையலை முடிச்சுடுவேன். சமையலை காலங்கார்த்தாலே முடிஞ்சிடும். எனக்கு 6, 6:30க்குள்ளே சமையல் எல்லாமே முடிஞ்சிடுறது டெய்லி. அதுக்கப்புறம் நான் எனக்கு ஒரு 9 மணிக்கு எனக்கு பாட்டு கிளாஸ் ஆன்லைனில் வருவார் என்னோடய வாத்தியார். ஸோ அது ஒரு அரை மணி நேரம் எனக்கு கிளாஸ், அரை மணி 3/4 மணி எனக்கு கிளாஸ் நடக்கும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 12 மணி வாக்கில் கொஞ்சம் நேரம் தூங்குவேன். அதுக்கப்புறம் திரும்ப எழுந்துட்ட அப்புறம் என்னோடய பேர குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்துடுவான். அவனோட கொஞ்சம் நேரம் இப்படி விளையாடிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் என்னோடய பாட்டு ப்ராக்டிஸு, என்னோடய கந்தசஷ்டி கவச்சம் வந்து டெய்லி 36 வாட்டி சொல்கிறதுனால அதில் உட்காந்துருவேன். நான் உட்காந்துட்டு சாயங்காலம் சில ஜபங்கள் வச்சுட்டுருக்கேன், அதை சொல்லுவேன். அதுக்கப்புறம் டிஃபன் ஒரு 6:30 மணியோட என்னோடய டிஃபன் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் வந்து ஏதோ ஒன்று யூடியூப்பில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் பார்க்குறது, ஏதான ஒரு பாட்டு கற்றுக்கிறது, அந்த மாதிரி என்னோடய டைமை ஸ்பெண்ட் பண்ணுறேன். நைட் ஏன்னா என் பசங்க என்னோடய வீட்டுக்காரர்லாம் வருவா, அவளுக்கு டிஃபன் கொடுக்கறது அதெல்லாம் வந்து என்னோடய மாட்டுப்பொங்கல் பண்ணுவாள். நான் கூட மாட அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இதுதான் என்னோடய டெய்லி ரொட்டீன்.
உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் பத்தி சொல்லுங்க.
மகா பெரியவாளை நினச்சிக்காத நேரமே கிடையாது. எப்போ நான் வந்து இது பண்ணாலும் பெரியவாளை வந்து பெரியவா பெரியவான்னு தான் வாயில் வரும். இப்போ வெங்கடேசன் மாமா அவர்கள் வந்து அவரோட பாட்டு ஒன்று, அன்பின் உருவான சங்கரன்னு ஒன்று, ரொம்ப அழகான ஒரு பாட்டு. அதை பாடினாலே பெரியவா அவர் வந்து கேட்டிருக்காரு 83ல் வந்து, பெரியவா இந்த பாட்டு நான் எப்பவும் நான் பாடும்போது யார் இதை பாடினாலும் நீங்கள் நேராக வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னொன்னே நான் அதை ஒரு ராகமாலிகாயாக நானே ஏற்றி அந்த பாட்டை பாடியிருக்கேன். அது யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டெய்லி அதையும் சுவாமி, நான் சந்தனம் அரைக்கும்போது முருகனுக்காக எங்கள் ஹஸ்பண்ட்காக அரைச்சி வைப்பேன் சந்தனம். அதை அரைக்கும் போது இந்த பாட்டை போட்டுட்டு அது ஃபுல்லாக கேட்பேன். ஏன்னா பெரியவா அங்கே வரேன்னு சொல்லியிருக்கா இல்லையா, அதனால அதை டெய்லி போட்டுடுவேன். அதை இது பண்ணி ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாட்டு. நீங்களும் அந்த பாட்டு நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன், ராகமாலிகால பாடியிருக்கேன். அன்பின் உருவான சங்கரன், அத்வைத்த பேரொளி ஞான சங்கரன். எனக்கு சில அவார்ட்ஸ் கிடச்சிருக்கு. இசை பேரொளி வழூரில் வந்து மகாலட்சுமி மாமி வழூரில் வந்து அந்த தர்ம ஆதீனம் அவா வழியாக வந்து எனக்கு அந்த அவார்ட் கிடச்சிது. Gana Saraswathi award from Kalaranjini school of மியூசிக்லேருந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் கிரிஃபின் காலேஜ் அதுலேருந்து வந்து ஆச்சாரிய கலாசாகரா அவார்டுன்னு ஒன்று கிடச்சிருக்கு. சேஷ பரம்பரை இசை திலகம் அப்படின்னு ஒரு அவார்ட் கிடச்சிது. இது மாதிரி நிறைய இடத்துல ரோட்ரியிலேருந்து பெஸ்ட் உமன் அவார்ட், அப்புறம் இது மாதிரி ஒரு நிறையா அவார்ட்ஸ் கிடச்சிட்டே இருந்தது. ஒரு போன போன வருஷத்துக்கும் போன வருஷம் நிறைய அவார்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. இதெல்லாம் ஒரு ஃபியூ அவார்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு.
வாழ்க்கைனா என்ன? அதை எப்படி அமைச்சுக்கணும்?
எல்லோருமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மனப்பக்குவம் கொண்டு வரணும். வேலையெல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் இப்போ மென்ன எடுத்துட்டேன்னா நீங்கள் வீட்டு வேலையும் பார்த்துட்டு வேலைக்கும் போகிறதா இருந்தால் என்கரேஜ் மென்னும் பண்ணுவா. ஆனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம நிறைய இது வீட்டு விஷயத்தில் வந்து நம்ம அதில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் வேலையிலே கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இதை ஒதுக்கிடுறோம். நமக்கு முக்கியம் வந்து வீடு. பெரியவா என்ன சொல்லியிருக்கான்னா, வீட்டை முதல்ல கவனிக்கணும், அதுக்கப்புறம் தான் நீ வந்து சொசைட்டிக்கு நீ ஹெல்ப் பண்ணுறதோ வேற ஏதோ பண்ணுறதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான். முதல்ல வீட்டை தான் கவனிக்கணும். நீங்கள் இவர் காமக்கோட்டி விழிநாதன் அவர்கள் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, என்னோட ஒய்ஃபும் ஒரு கோல்டு மெடலிஸ்ட், ஆனால் ரெண்டு பேருமே வந்து ஒரு பெரிய போஸ்டில் இருக்கணும் அப்படின்னா அது நடக்காது. ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். ஒருத்தர் தான் வசதியாக இருந்தது, இன்னொருத்தர் வீட்டை பார்த்துருந்தா தான் எதுவுமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அது ஆக்சுவலாக ஒரு வாஸ்தவமான ஒரு பேச்சு. பேலன்ஸ் பண்ணி போக தெரிஞ்சதுன்னா ரெண்டு பேருமே நல்ல இதில் இருக்கலாம். இதையும் பேலன்ஸ் பண்ணணும், அதையும் பேலன்ஸ் பண்ணணும். நம்மளுக்கு என்ன ஆயிடுறதுன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகி அதனால நமக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் வருது. ஈகோவை முதல்ல தவிர்க்கணும், விட்டு கொடுத்தல் நிறையா இருக்கணும், பொறுமை அவசியம்.
அண்ட் அன்பு, நிறையா பேர்கிட்ட அன்பாக நடந்துக்கணும். இதுதான் நான் நினைக்கிறேன் பேசிக்காக ஒருத்தருக்கு வந்து நல்ல வழியில் வந்து போகிறதுக்கு. அண்ட் நல்ல வழியில் புத்தி போகணும் அப்படின்னு சுவாமி கிட்ட வந்து எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் என் கூட எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு கடவுளை பிரார்த்திப்பேன் நான். நீங்கள் வந்து நான் ஏதான ஒரு கெட்ட ஒரு இதில் வந்து பண்ணிடக்கூடாது பெரியவா, என் கூட நீ எல்லாத்துக்கும் துணையாக இருக்கணும், நீ தான் எது பண்ணினாலும் நீ எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டின்றுவேன். அது மாதிரி எல்லாரும் வேண்டிக்கும் போது என்னோட கூட இருந்து நான் தப்பான வழிக்கு போகாமல் நீ என்னை கைட் பண்ணிட்டு வரணும் பெரியவா அப்படின்னு வேண்டின்றுங்கோ. அது எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த தெய்வீக பயணம், இந்த அனுபவங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து என்னை பற்றி என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்லியிருக்கேன். என்ன நடக்கிறதோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லோரும் இதுலேருந்து ஏதானும் ஒன்று கற்றுக்க முடிஞ்சால் அதை வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே நல்ல வழியில் போகணும் அப்படின்னு என்றைக்குமே நினச்சிட்டு நம்ம டேயை ஸ்டார்ட் பண்ணணும். அது நல்ல வழியில தான் முடியும். பாசிட்டிவாக எப்போவுமே திங்க் பண்ணுங்க, நெகட்டிவாக எப்போவுமே எதுவும் திங்க் பண்ண வேண்டாம். என்னுடைய இந்த அனுபவங்களை நீங்கள் எல்லாரும் ரசிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இதிலேருந்து உங்களுக்கு ஏதான் பிடிச்சிருந்தா அதை கடைப்பிடிக்கலாம். ஆரோக்கியத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. லைஃபுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். செவுரு இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்பா. அது மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் எதுவுமே நம்ம பண்ண முடியும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.